ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு கதை வித் ஐஸ்வர்யால இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா appreciation, அதாவது பாராட்டு. அடுத்தவங்க நம்மள appreciate பண்ணும்போது நம்ம எவ்வளவு சந்தோஷப்படுறோம். அதே நாம அடுத்தவங்களை appreciate பண்ணோம்னா வாயே வராது இல்ல. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ஆஹ் உங்க ஃப்ரெண்டு இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு பேட் மைண்ட் செட்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க கிட்ட போய் நீங்க ரொம்ப அழகா இருக்க, இன்னைக்கு நீ ரொம்ப அழகா ட்ரெஸ் பண்ணிருக்க அப்படின்னு சும்மா சொல்லி பாருங்களேன். அது அவங்களோட நாளையே அழகாக்கிடும், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏதாவது ஒரு பேட் மைண்ட் செட் இருந்தா கூட நம்ம சொன்னதை வச்சு நினைச்சு அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. செல்ஃப் அப்ரிசியேஷனே இல்லாத ஆளா நீங்க, அப்ப இந்த வீடியோ உங்களுக்காக தான். நீங்க டெய்லியும் நல்லா சமைப்பீங்க, வகை வகையா சமைச்சு கொடுப்பீங்க உங்க வீட்டுல இருக்க எல்லாருக்கும். ஆனா ஒரு நாள் கூட வாய் திறந்து யாரும் இது நல்லா இருக்கு அப்படின்னு உங்களை appreciate பண்ணவே மாட்டாங்க. இன்னைக்கு ஒரே ஒரு நாள் சாப்பாடுல உப்பு அதிகமா போட்டு பாருங்க, குறை சொல்றதுக்கு லைன்ல நிப்பாங்க. சாப்பாடு நல்லா இல்ல, உப்பு அதிகமா இருக்கு, உப்பு கம்மியா இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம ஏன் அடுத்தவங்க நம்மள appreciate பண்ணணும், நம்ம ஏன் எதிர்பார்க்கணும்? சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் செல்ஃப் appreciation. ஏய், நான் இது ரொம்ப அழகா பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன். ஒரு நீங்க காலேஜ், ஸ்கூல் இல்ல ஒர்க் பண்றீங்க, எதுவா வேணா இருக்கலாம். நேத்தை விட இன்னைக்கு நான் ரொம்ப பெட்டரா பண்ணியிருக்கேன், ரொம்ப அழகா பண்ணியிருக்கேன். உங்களை நீங்களே ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் appreciate பண்ணி பாருங்க. அது ஒரு பெரிய விஷயத்துல உங்களை கொண்டு போய் நிறுத்தும். ஒரு லீடர்ஷிப்புக்கு தேவையான மொத குவாலிட்டியே என்னன்னா இந்த appreciation தான். நம்ம கிட்ட வேலை பாக்குறவங்க கிட்ட நம்ம இந்த மாதிரி appreciate பண்ணி பண்ணி நமக்கு தேவையான எல்லா வேலையும் அவங்க கிட்ட இருந்து ஈஸியா வாங்கலாம். ரொம்ப சந்தோஷமா அவங்களும் நமக்கு பண்ணி கொடுப்பாங்க. செல்ஃப் அப்ரிசியேஷனுக்கு ஒரு குட்டி எக்ஸாம்பிள என்ன நானே சொல்லிப்பேன். எனக்கு வந்து என் வாழ்க்கையில ஒரு பப்ளிக் ஸ்பீக்கர் ஆகணுங்கிறது ஒரு பெரிய ஆசை. இதை சொன்னா யாராவது நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. எனக்கு யாராவது appreciate பண்ணுவாங்களா, யாராவது நம்மளுக்கு சான்ஸ் கொடுப்பாங்களா, எப்படி ஸ்டார்ட் பண்றது, இது எப்படி இனிஷியேட் பண்றது? எனக்கு நிறைய பாசிட்டிவா விஷயம் பேசுறது ரொம்ப பிடிக்கும். பாசிட்டிவான விஷயத்த அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், அடுத்தவங்களை நம்ம அட்ராக்ட் பண்ணணும் பாசிட்டிவிட்டியால அப்படின்னு நான் நினைப்பேன். இதை எப்படி ஸ்டார்ட் பண்றது ஸ்டார்ட் பண்றதுன்னு யோசிச்சு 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 ஃபைனலா இன்னைக்கு நானே தினம் ஒரு கதை வித் ஐஸ்வர்யான்னு சொல்லிட்டு இன்னைக்கு நானே என்ன என்னை பத்தி ஒரு செல்ஃப் appreciate பண்ணி பண்ணி இன்னைக்கு இப்படி ஒரு இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது இதே மாதிரி நீங்களும் உங்களை நீங்களே ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு appreciate பண்ணி பாருங்க. நிறைய நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும். டிஃப்ரெண்டான மனிதர்களை நீங்க சந்திக்கலாம். நிறைய நல்ல விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்கும். அப்படி நடந்ததுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. How to appreciate others. அடுத்தவங்களை appreciate பண்றதுலயே ரெண்டு விதம் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு பர்சன் ஏன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து அடுத்தவங்க நம்ம செய்யற தப்பு மட்டுமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நெகட்டிவ் வைபா, நீ இதை சரியா பண்ணல, நீ இதை முடிக்கல, நீ அதை பண்ணிட்ட இதை பண்ணிட்ட, இதை மட்டுமே சொல்றாங்க பர்சன் ஏ. பர்சன் பி வந்து இப்ப நீங்க ஒரு தப்பே பண்ணிருக்கலாம், ஒரு முக்கியமான டாக்குமெண்ட் ஏதாவது ஒரு தப்பு நீங்க பண்ணிருக்கலாம். நம்மள ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஒரு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நம்ம கிட்ட நீ இது ரொம்ப நல்லா பண்ணிருக்க, நம்ம பண்ண எல்லா பாசிட்டிவ் விஷயத்தையும் சொல்லி நம்ம மைண்டை ஒரு சில் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம என்ன தப்பு செஞ்சிருக்கோம், இதை நம்ம எப்படி மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி appreciate பண்றவங்க பர்சன் பி. இதுல நீங்க எதுன்னு சொல்லுங்க. ஒரு சின்ன சின்ன விஷயத்த அடுத்தவங்களை அடுத்தவங்களை appreciate பண்ணி அதுல இருந்து வர சந்தோஷத்தை நீங்க அனுபவிச்சு பாருங்க. அந்த சந்தோஷம் ரொம்பவே அழகா இருக்கும். நீங்க அப்படி இது வரைக்கும் பண்ணலன்னா நாளையில இருந்து இதை மறக்காம பண்ணுங்க. ஒரு குட்டி குட்டி விஷயம், டெய்லி மார்னிங் ஒருத்தருக்கு குட் மார்னிங் சொல்லி பாருங்க. சின்ன சின்ன விஷயத்த பண்ணி பாருங்க, வாழ்க்கையே ரொம்ப அழகா இருக்கும். இந்த உலகம் ரொம்ப பெருசு. அடுத்தவங்களை சந்தோஷத்தை சந்தோஷப்படுத்தி பாருங்க, அதுல இருந்து வர சந்தோஷம் ரொம்ப அழகா இருக்கும். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.